Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது சூரி நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன கொட்டுக்காளி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான சூரிக்கு அத்தை பொண்ணா அனாபன் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இவங்களோட வீட்டில் உள்ளவங்க பிளான் பண்றாங்க. பட் ஹீரோனி சூர்யா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு யார்கிட்டையும் எதுவும் பேசாம ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிடுறாங்க. அதனால இவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ஹீரோனிக்கு பேய் பிடிச்சிட்டு நினைச்சு அவங்களுக்கு பேய் ஓட்டுறதுக்காக ஒரு சாமியார்கிட்ட கூட்டு போறாங்க. போற வழியில இவங்களுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, ஹீரோனி எதுக்காக ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, கடைசியா இவங்களுக்கு பேய் ஓட்டுனாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோவான சூரி அட்டாசமா நடிச்சிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல வேற லெவல்ல இருக்கு. ஹீரோனியான அனாபனும் ரொம்பவே வித்தியாசமான ரோல்ல செம சூப்பரா நடிச்சிருக்காங்க. குறிப்பா சொன்னா இந்த படத்துல அவங்களுக்கு ஒரே ஒரு டைலாக் மட்டும்தான் இருக்கு. மற்ற சீன்ஸ்ல எல்லாம் அவங்களோட ரியாக்ஷன் மூலமா தான் அவங்க சொல்ல வரதை கன்வே பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் எந்த குறையும் இல்லாம ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல இவங்க பேய் ஓட்டுறதுக்காக போகும்போது இவங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள்லாம் ரொம்ப யதார்த்தமா இருக்கு. அதாவது போற வழியில ஒரு ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அதனால இவங்க போகிறதுக்கு சில இடைஞ்சல் வரும். அதெல்லாம் ரொம்பவே யதார்த்தமா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படம் 1.5 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ரொம்ப சுலவா இருக்கு. படத்துல உள்ள ஒவ்வொரு சீன்ஸையும் ரொம்ப லென்த்தா எடுத்து வச்சிருக்காங்க. குறிப்பா சொன்னா படத்தோட ஸ்டார்டிங்ல ஒருத்தங்க கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு திரும்பி போவாங்க. அவங்க கோவில்ல இருந்து வீட்டுக்கு போகிற சீனை மட்டுமே 10 நிமிஷத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல இவங்க எல்லாரும் பேய் ஓட்டுறதுக்காக சாமியார் இருக்கிற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் சாமியார் ஒரு பொண்ணுக்கு பேய் ஓட்டுவாரு. அந்த சீனை ரொம்ப டீட்டெயில்டா காட்டியிருக்காங்க. அதெல்லாம் அவ்வளவு டீட்டெயில்டா காட்ட தேவையே இல்லை. படத்தோட கிளைமேக்ஸை ஓப்பன் கிளைமேக்ஸா வச்சிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. இந்த படம் ஒரு வித்தியாசமான படமா இருந்தாலும் எல்லா ஆடியன்ஸுக்கும் இந்த படம் பிடிக்குமான்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறிதான். இந்த கொட்டுக்காளி படத்தை வினோத் ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சூரி, அனாபன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஆவரேஜான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.